சினிமாவை நேசிக்கும் நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1936ஆம் ஆண்டு வெளியான திரைப்படங்களை வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்போது காண இருக்கும் திரைப்படம் பாமா பரிணயம் என்ற படமாகும். இந்த கதை மகாபாரதத்தின் தலைமை நாயகன் கிருஷ்ணனின் காதலி பாமாவை திருமணம் செய்து கொள்ளும் நிகழ்வை சொல்லும் கதையாகும். இப்படத்தை ராயல் டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்தது. இயக்குநராக YV Rao அவர்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இவர் இன்று மூத்த நடிகையாக தமிழ் திரையுலகில் ஓய்வு பெற்று வரும் லட்சுமி சிவசந்திரனின் தந்தை ஆவார். இந்த படம் மகாபாரத கிருஷ்ணனின் காதல் கதையை அடிப்படையாக கொண்டதால் கிருஷ்ணனின் நடிகர் தேர்வை தீவிரமாக இயக்குனர் தேடினார். அப்போது பல படங்களுக்கு பாடல் எழுதி நாரதர் வேடத்தில் நடித்த செருகளத்தூர் சாமா அன்றைய இசையமைப்பாளராக வெற்றி பெற்றிருந்த பாபநாசம் சிவனிடம் வசனம் எழுத வாய்ப்பு கேட்டவரை சவுண்ட் சிட்டி நாராயணன் என்பவர் பரிந்துரையின் மூலம் இயக்குனர் YV ராவை சந்தித்தவர் நன்றாக பாட்டு பாடியதுடன் வசனத்தையும் ஒப்பித்து காண்பித்தார் செருகளத்தூர் சாமா. உடனே இயக்குனர் YV Rao தனது பாமா பரிணயம் திரைப்படத்திற்கு இவரே கதாநாயகன், அதாவது கிருஷ்ணன் என்று முடிவெடுத்தார். 16,750 அடியில் படத்தை விரைந்து எடுத்து முடித்தார். 1930ஆம் ஆண்டு மௌன படங்களின் தொடக்கத்தின் முதல் 1940ஆம் ஆண்டுகளுக்கு மேல் கூட கடவுள்களே தமிழ் சினிமாவில் முக்கிய கதாபாத்திரங்களாக திரையில் உலா வந்தனர். குறிப்பாக கிருஷ்ணரும் நாரதரும் இல்லாமல் எந்த படமும் சோபிக்கவில்லை. கிருஷ்ணர் வேடத்திற்கு அங்க லட்சணம் மட்டுமல்ல, சங்கீத ஞானத்துடன் பாடி நடிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். நாம் இதற்கு பின்னாளில் NT Ramarao அவர்களை கிருஷ்ணராக 17 படங்களில் பார்த்திருக்கிறோம். அதன் பிறகு நரசிம்ம பாரதி என்ற நடிகர் கிருஷ்ணர் வேடத்திற்காகவே பிறந்த நடிகர் என்று கூட சொல்லலாம். ஆனால் இவர்களுக்கு முன்பே 1936ஆம் ஆண்டு பாமா பரிணயம் திரைப்படத்தினை தொடர்ந்து 1942ஆம் ஆண்டு வரை கிருஷ்ணர் வேடம் என்றால் அது கச்சிதமான தெய்வாம்சத்துடன் பொருந்தியது செருகளத்தூர் சாமாவுக்கு மட்டும்தான். அந்த பொருத்தத்தின் மூலம் 11 படங்களில் கிருஷ்ணராகவே நடித்தார் என்பதை விட வாழ்ந்தார் என்றே சொல்லலாம். பாமாவாக அன்றையின் சினிமாவின் ராணி என்று ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட TP Rajalakshmi சொந்த குரலில் பாடி அற்புதமாக நடித்திருந்தார். இந்த படத்தில் முதன் முதலாக கிருஷ்ணர் வேடத்தில் செருகளத்தூர் சாமா நடித்து வென்றிருந்தாலும் அதற்கு முன்பே TP ராஜலட்சுமியை ரசிகர்கள் ரசித்து அவரின் படங்களை அதிகம் விரும்பி பார்க்க தொடங்கியிருந்ததால் இந்த படமும் நன்றாகவே ஓடியிருக்கின்றது. இப்படத்தில் துணை கதாபாத்திரங்களாக Vidwan Srinivasan, Raja Dandapani, T K. Nataraja Bhattar, SP Lakshmi, S S. Rajamani, K. Ranganayaki ஆகியோர் நடித்து படத்திற்கு மேலும் கூடுதல் பலத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். இந்த படத்தின் ஒரு காட்சியை அன்றைய சுதந்திர போராட்ட தலைவர்களில் ஒருவரான ஜவஹர்லால் நேரு அவர்கள் பார்த்தார். அவர் பார்த்த ஒரு காட்சியின் வசூல் தொகை முழுவதும் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக கொடையாக நேரு அவர்களிடம் வழங்கப்பட்டது.
தமிழ் திரையுலக வரலாற்றில் சினிமா காட்சியின் வசூல் தொகையினை சுதந்திர போராட்டத்திற்கு வழங்கிய படம் என்ற பெருமையை பெற்ற முதல் படம் இந்த பாமா பரிணயம் என்ற திரைப்படமாகும். இனி இதே 1936ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.